விழிக்கித்துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த வழிக்குத் துணையவன் பன்னிருதோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. சித்தி தரும் நாதன் தென்கமலை வாழ்நாதன் பத்தி தருநாதன் பரநாதன் முத்தி பெருநாதன் ஞான பிரகாசன் உண்மை தருநாதன் நம் குருநாதன்.
பக்கத்தில் செக் அவன் அவன் செக் பண்ணிடுவா.
ஒன்று ஒன்று அதில் ஒன்று ஃபேட்னு வாங்கிட்டு இருந்தது.
செந்தமிழும் சிவநெறியும் திருகண்ணனை வளர்த்து வரும் perur adhinam இந்த உடுமலை நகரத்தில் ஞான ஒரு வேதாந்த ஆசிரமத்தை நிறை நிறுவி பல நூறு மக்களுக்கு ஆன்மீக நெறியிலே போதித்து வழிபடுத்தி வருகிற வழிபடுத்தி வழிபடுத்தி வருகின்ற மரியாதைக்குரிய தவ திரு குப்புதாஸ் சுவாமி அவர்களே, அவர்களுக்கு துணை நின்று இந்த ஆசிரமத்தை பல்வேறு வகையிலே கண்ணென காத்து வரும் டாக்டர் உள்ளிட்ட அவருடைய மாணவ பெருமக்களே, வந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, செல்வர்களே, இன்று ஞான ஒரு வேதாந்த ஆசிரமத்தில் பத்தொன்பதாவது ஆண்டு குருபூஜை விழாவில் தியான மண்டபத்தை திறந்து வைத்து திறந்து வைக்கவும் உங்களிடத்திலே சில வார்த்தைகள் பேசவும் எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருள் கூட்டி வைத்திருக்கிறது.
அப்புறம் அது போனது ரெக்கார்டு அது போனது ரெக்கார்டு. நீ கொடுக்கும்போது ஃபேட் ஆகணும். இப்போ திருப்பி கொடுத்தீல்ல, இதை கை.
தலைமையுரையாற்றிய வணக்கத்துக்குரிய perur adheenam அவர்கள் பல செய்திகளை உங்களுக்கு நினைவுபடுத்தினார்கள். நீங்கள் தொடர்ந்து இங்கே அவரிடத்திலே, நம்முடைய குப்புதாஸ் சுவாமி அவரிடத்திலே பல ஆன்மீக கருத்துக்களை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். இருந்தாலும் அதை ஒட்டி ஒன்றிரண்டு அவர்கள் முன்னே பேசிய கருத்தையும் இந்த ஆசிரமத்தையும் ஒட்டி ஒன்றிரண்டு வார்த்தைகள் சொல்ல உங்கள் முன்னிலையிலே எண்ணி அமர்ந்திருக்கிறேன்.
இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி திருப்பு, இப்படி கிட்ட வர கரெக்டாக இப்படி திருப்பு, இப்படி மக்கள் பார்த்து
ஞானம் என்ற சொல்லுக்கு எல்லோருக்கும் தெரியும் ஆன்மீகம் என்று. ஆனால் பொதுப்பட சொன்னால் அந்த ஞானம் என்ற சொல் அறிவு என்று மட்டும் குறிக்கும். சில சொல் மட்டும் இரண்டுக்கும் குறிக்கும். ஞானம் என்ற சொல்லுக்கு அறிவு என்ற ஒரு பொருள் இருந்தாலும் ஆன்மீகத்தை குறிக்கிற பொழுது மெஞ்ஞானம் என்று சொல்ல வேண்டும். ஞானம் என்றாலும் குறிக்கும். காணுகின்ற பௌதீக பொருளை ஒன்றோடொன்று சேர்க்கின்ற மேலான விசேஷமான அறிவுக்கு விஞ்ஞானம் என்று பெயர். ஞானம் என்றால் அறிவு, வி என்றால் விசேஷமான. அதுபோலே காணாத பொருள் ஆனால் உள்ள பொருள், காணாத பொருள் உயிர் ஆனால் உள்ள பொருள். யாராவது நான் காணாத பொருள் இது நான் நம்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது. கண் காண்பதற்கும் காது கேட்பதற்கும் வாய் பேசுவதற்கும் உண்பதற்கும் கை தொழில்படுவதற்கும் கால் நடப்பதற்கும் மூளை சிந்திப்பதற்கும் எல்லாவற்றுக்கும் காரணமாக ஒரு பொருள் உள்ளே இருந்து இயக்குவதனாலே இந்த உடம்பு இயங்குகிறது. யாருமே அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த உயிர் எங்கே இருந்து வந்தது, ஏன் போகிறது, எப்படி போகிறது என்றெல்லாம் காணுகிற காணாத முறை உள்ள பொருளாக இருப்பதை பற்றி பற்றி சிந்திக்கின்ற அறிவு இருக்கிறது. அது மேலான அறிவுக்கு அதுக்கு மெஞ்ஞானம் என்று பெயர். ஞானம்ங்கிறது சொல்ல அறிவு.
காணுகிற பொருள் பௌதீக பொருள் என்ன பொருளோடு என்னது சேர்த்தா அது இன்னொன்றாக மாறும் மாறும். இப்ப நெருப்புல தண்ணி ஆவி வரும், ஆவியிலிருந்து ரயில் ஓட்டலாம். எப்படி கண்டுபிடிக்கிறது இருக்குது, அது விசேஷமான அறிவு. அது இறைவன் கொடுத்த அறிவிலே நாம் அந்த அறிவை பயன்படுத்திக் கொள்வதே வரும். இறைவன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுத்திருக்கார். நாம சில பேர் தவறு பண்ணிட்டு கடவுள் மேல சொல்றோம். பார்க்க வேண்டாத பார்த்து, கேட்க வேண்டாத கேட்டு, பேச வேண்டாத பேசி, உண்ண வேண்டாத உண்டு, குடிக்க வேண்டாத குடிச்சு, செய்ய வேண்டாத செஞ்சு பண்றதெல்லாம் நாம தப்பு. கடவுள் யாருக்குமே வஞ்சகம் இல்லை. அவர் அருமையான அறிவு கொடுத்திருக்காரு. அதை நாம சிந்திக்காம விட்டுட்டு ஏமாந்துட்டு இருக்கோம். அப்படி சிந்திக்கிற அறிவிலே காணுகிற கடவுளுடைய படைப்பிலே அற்புதமாக இருக்கிற பொருளை ஒன்றோடொன்று சேர்த்து கண்டுபிடிக்கின்ற அறிவு இருக்கிறதே, அதற்கு விசேஷமான அறிவு விஞ்ஞானம்.
ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணிக்க ஆஃப் பண்ணி தூங்கிட்டியா?
காண காணாத பொருள் உள்ள பொருள். காணாத பொருள்னா பல பேர் இல்லாத பொருள் தான். மூளை காணாத பொருள் தானே. யாராவது மூளை பார்த்திருக்கானா? நான் பகுத்தறிவாதி, எனக்கு மூளை உண்டு, என் மூளையிலையும் யாராவது சொல்லுவார். காணாத ஒரு மூளை அவன் நம்பிட்டு தான் இருக்கான், காணாத உயிர் நம்பித்தானே வாழுகிறோம். அப்படி காணாத பொருள் உள்ள பொருள். நமக்கு வினை என்பது காணாத ஒன்று, ஆனா உள்ளதானே. நாம நினைச்ச வாடி வாழ முடியல தானே, நினைச்ச இடத்துல பிறக்க முடியல, நினைச்சது செய்ய முடியல. இப்ப காணாத பொருள் ஆனால் உள்ள பொருளாக இருக்கின்ற அவற்றை பற்றி சிந்திக்கின்ற, நம்முடைய உயிரை பற்றி, உயிருக்கு உயிராக இருக்கிற கடவுளை பற்றி, நாம் ஏன் இப்படி வந்து பிறந்து இறந்து கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்கின்ற மேலான அறிவுக்கு மெஞ்ஞானம் என்று பெயர். ஒருத்தன் ஒண்ணுமே சிந்திக்கிறது இல்லை, கடவுள் கொடுத்த மூளை வேலையே செய்யறது இல்லை. அவனை சொல்லுகிற பொழுது அஞ்ஞானின்னு சொல்ற, ஆனா இல்லைன்னு அர்த்தம். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே என்று அறிவுக்கு அறிவாக இருக்கிற கடவுளை மாணிக்கவாசகர் சொல்றார். அஞ்ஞான் ஆ என்றால் இல்லைன்னு அர்த்தம். அறிவில்லாதவனுக்கு அவன் அறிவாக இருந்து அறிவுக்கு அறிவாக விளங்குகிறான். தனக்கு அறிவில்லை, எனக்கு அறிவு கொடுத்தாருன்னு சொல்றார். எஞ்ஞானம் இல்லாதேன், எந்த அறிவும், எஞ்ஞானம் எந்த அறிவும், எந்த அறிவும் இல்லாத எனக்கு நீ இன்ப பெருமானாக விளங்குகின்றாய். அஞ்ஞானத்தை அகல்விக்கின்ற மருந்தாக இருக்கிறாய், ஞானம் இல்லாதவற்றை நீக்குகின்ற மருந்தாக இருக்கிறாய். எந்த அறிவுமே குனித்த உருவம் கொம்பை செவ்வாயில் குமிழ் சிரிப்பார், அந்த கையை பார்த்தால் என்று நாம் என்னென்ன பொருளை பார்க்கிறோமோ அந்த பொருளையெல்லாம் கடந்தவர். ஆனா அந்த பொருள் எல்லாவற்றுக்கும் இருக்கிறார், எல்லாமே ஒரு பொருள் இல்லை. அதனால அவருக்கு கடவுள் என்று பெயர்.
பாக்குது ரெக்கார்டு.
அது மட்டுமல்ல, இந்த உயிரை உயிரை உடம்பை இயக்குவது போல கடவுவது போல இந்த எல்லா பொருள்களையும் கடவுகின்றவர் கடவுள். அவரை எங்கே பார்க்க வேண்டும்? அந்த திருவடியை வைத்து மனத்தை ஒருமுகப்படுத்த வேண்டும். குருவை கூட முதல்ல நாம முதல்ல நாம உங்களுக்கு சொன்னேன், நாம கும்பிட்டா மனசுல பார்த்து தான் கும்பிட வேண்டும். கடவுள் அப்படி இல்லை, திருவடியை தான் கும்பிட வேண்டும். நீங்க திருக்குறள்ல பாடுங்க, பத்து குறள் கடவுள் வாழ்த்து, ஏழு குறள் திருவடியை தான் சொல்லும். முகத்தை பார்த்து கும்பிடுங்கன்னு சொல்லல. ஏன்னா நம்ம முகத்தை பார்த்து கும்பிடலைன்னா கும்பிடலைன்னு நினைச்சுக்கோ. வள்ளுவர் ஏழு குறளிலே திருவடியைத்தான் தாழை வணங்காத்தலை நற்றான் தொழாரினில் என்று ஏழு குறளிலே திருவடியைத்தான் சொல்றார்.
பத்து நிமிஷம் எடுக்கலாம்.
நம்முடைய அருளாளர்கள் அந்த செந்தாமரை போன்று இருக்கின்ற அந்த திருவடியை வணங்க சொல்கிறார்.
பேக்
கடவுளை எங்கிருந்து பார்க்கணும்? ஒரு குரு வடிவா பார்க்கிறார் அருணகிரிநாதர்.
நீ கால் பண்ணிட்டு
அவங்க சொன்னாங்க குரு வடிவா அருணகிரிநாதரை பற்றி.
நீ கால் பண்ணிட்டு நிற்கிறேன்னு நினச்சேன்.
அவர் அருணகிரிநாதர் முருகனை குருவா பார்க்கிறார்.
சவுண்டு கேட்டேன், அப்படியே நின்றுட்டேன். நீ கால் பண்ணிட்டு தான் நிற்கணும், ரெக்கார்டிங் நான்.
ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் பார்க்கிறார். குரு லிங்க சங்கம் என்றார்களே, குரு பூஜையை பற்றி கூட சொன்னாங்க. குரு பூஜையில இந்த மூணு இருக்கு. குரு பூஜைனா குருவுக்கு பூஜை பண்றோம், அவர் சமாதி அடைஞ்சுதான் லிங்கத்துக்கு பூஜை பண்றோம், அங்க வந்து அடியாளு மகேஸ்வர பூஜை பண்றோம். குரு பூஜை ஒண்ணுதான் குருலிங்க சங்கம் அப்படின்னு சொல்றோம். குரு பூஜை பண்ணா மடத்துக்கு இல்லை, குருவுக்கு பூஜை. குரு குருவால லிங்கமா இருக்காரு, லிங்கத்துக்கு தான் பூஜை பண்றோம். லிங்கத்துக்கு மட்டும் இல்ல அவர் அங்கத்துக்கு செஞ்சோம்னா அடியாளுக்கு மகேஸ்வர பூஜை பண்றோம். நம்ம குரு பூஜைன்னு சொன்னா வெறும் குருவை மட்டும் பூஜை.